முன்னொரு காலத்துல ஒரு கிராமத்துல ஒரு வயதான அம்மா ஒருத்தங்க வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. அந்த அம்மாவுக்கு சொந்த பந்தங்கள் யாரும் கிடையாது. தனிமையில் தான் வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. ஆனால் என்னதான் அவங்க தனிமையில் இருந்தாலுமே அந்த ஊரில் இருக்கிற எல்லா மக்களுக்குமே இந்த அம்மாவை தெரியும். எல்லாருக்கிட்டையுமே நல்லா பழகுவாங்க. தினம் தினம் நிறைய பேர் அவங்க வீட்டுக்கு வந்து உக்காந்து பேசிட்டு போவாங்க. சின்ன சின்ன குழந்தைகள்லேருந்து பெரிய மனிதர்கள் வரைக்கும் எல்லாருக்குமே இந்த அம்மாவை தெரியும். இப்போ தினமுமே இவங்க சின்ன சின்ன குழந்தைங்களாம் கூப்பிட்டு உட்கார வச்சு கதை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இந்த கதைகள் அங்கே இருக்கிற எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால பெரிய பெரிய மனிதர்கள் கூட சாயங்கால நேரத்தில் இவங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஒரே கலகலப்பாக அவங்க வீடு போய்கிட்டு இருக்கும். இந்த அம்மாவுமே ரொம்ப மகிழ்ச்சியாக தான் வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. அவங்க சாப்பிட்றதுக்கு தினமுமே ஒவ்வொரு வீட்டில இருந்து விதவிதமான சாப்பாடுகள் இவங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும். இவங்க சாப்பாட்டுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்த ஒரு குறையுமே இல்லாமல் ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. அவங்க தனிமையில் இருக்கிற அந்த எண்ணம் கூட அவங்களுக்கு வந்தது கிடையாது. அந்த மாதிரி தான் அந்த கிராம மக்கள் அந்த அம்மாவை பார்த்துக்கிட்டாங்க. இப்படியே எல்லாமே நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு சமயம் இந்த அம்மா பக்கத்தில் இருக்க ஒரு காட்டுக்கு விறகு எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்க அந்த கிராமம் வந்து ஒரு குளிர் பிரதேசத்தில் இருக்குது. அதனால் அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு அடுப்பு எப்பவுமே எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த அடுப்புக்காக விறகுகள் இவருக்கு தேவைப்படுது. அதனால் பக்கத்தில் இருக்கிற அந்த காட்டுக்கு விறகு எடுக்கலாம்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்காங்க. காலையில் சீக்கிரமாகவே கிளம்பி போயிட்டாங்க. அங்கே இருக்கிற அந்த சுள்ளிகள் அப்புறம் மரக்கிளைகள் ஏதாவது விழுந்திருக்கா, காய்ந்த மரக்கிளைகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமுமே தேடி தேடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்படி தேடி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்களுடைய கண்ணில் ஏதோ ஒரு வித்தியாசமான பொருள் ஒன்று படுது. என்னது அது அப்படின்னு சொல்லிட்டு பக்கம் போய் பார்க்குறாங்க. பக்கம் போய் பார்த்தா ஒரு பெரிய பானை ஒன்று மண்ணுக்கடியில் புதைக்கப்பட்டிருக்கு. அந்த பானையோட ஒரு பகுதி மட்டும் அவங்க கண்ணுக்கு தெரியுது. மற்ற எல்லா பகுதியுமே மண்ணுக்கடியில் புதைக்கப்பட்டிருக்கு. என்னது இது, காட்டுக்குள்ளே யார் பானையை புதைச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்தோடையே அந்த பானையை தோண்டி பார்க்குறாங்க. தோண்டி அந்த பானை பார்த்தீங்கன்னா ஒரு துணியால் கட்டப்பட்டிருக்கு. அந்த துணியை கழட்டி பார்க்குறாங்க. இவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அந்த பானை முழுசா தங்க காசுகள் நிரம்பி கிடக்கு. அதை பார்த்த உடனே இவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு மகிழ்ச்சி. என்னன்னா, இவங்களுடைய கடைசி காலத்துல இவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷம் கிடைச்சிருக்கு, கண்டிப்பா இதை வச்சு நாம ஒரு பெரிய வீடு கட்டிடலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த ஒரு வேலைக்கு எதுக்குமே போக தேவையில்ல. இதுக்கப்புறம் இருக்கிற நம்மளுடைய வாழ்க்கையை இந்த பணத்தை வச்சு ரொம்ப மகிழ்ச்சியா செலவழிக்கலாம். அந்த பெரிய மாளிகையில ஒரு அழகான ஒரு சொகுசான ஒரு சேர்ல ரொம்ப அமைதியா உட்காந்துக்கிட்டு நம்மளுடைய கடைசி காலத்தை கடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இந்த அம்மாவுக்கு வருது.
சரி, இந்த பானையை எப்படியாவது வீட்டுக்கு கொண்டு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அந்த பானை ரொம்ப வெயிட்டாக இருக்குது, கொஞ்சம் பெரிய பானையாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது யோசிக்கிறாங்க. உடனே பக்கத்தில் இருக்கிற அந்த மரக்கட்டைகள்லாம் கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெம்பி அந்த பானையை வெளியெடுக்கிறாங்க. இப்போ அந்த பானையை எப்படி தூக்கிட்டு போகிறதுன்னு தெரியல. அவங்களும் துணியெல்லாம் கட்டி இழுத்து பார்க்குறாங்க. என்ன பண்ணி இழுத்தாலுமே அந்த பானையை இழுக்க முடியல. ஏன்னா அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. சரி, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற அந்த மரக்கிளைகள், அங்கே இருக்கிற மரம், செடி, கொடி இதெல்லாம் பயன்படுத்தி சின்னதாக ஒரு வண்டி மாதிரி ஒன்று செய்கிறாங்க. அந்த வண்டி மாதிரி செஞ்ச அந்த பொருள் மேலே இந்த பானையை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி வைக்கிறாங்க. நகர்த்தி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து பார்க்குறாங்க. முன்னையோட இப்போ கொஞ்சம் சுலபமாகவே அவங்களால அந்த பானையை நகர்த்த முடியுது. இப்போ இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எப்படியாவது இந்த பானையை வீட்டுக்கு கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துக்கிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. இப்போ கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறமா திரும்பி பார்க்குறாங்க. என்னன்னா அந்த தங்க காசுகள் எல்லாமே கொஞ்சம் நிறம் மாறின மாதிரி தெரியுது. என்னது இது, தங்க காசுகள் வந்து நிறம் மாறின மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து அந்த தங்க காசுகள்லாம் எடுத்து பார்க்குறாங்க. அதில் பார்த்தா தங்க காசுகள் இல்லாமல் இப்போ வந்து வெள்ளி காசுகள் இருக்குது. இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. என்னது இது, எல்லாமே தங்க காசுகளாக இருந்துச்சு, ஆனால் இப்போ கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறமா எல்லாமே வெள்ளி காசுகளாக மாறிடுச்சு, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஆனாலுமே சரி, வெள்ளி காசுகளுமே ரொம்ப விலை மதிப்புள்ள ஒரு பொருட்கள் தான், அதை வச்சுக்கிட்டு கூட நம்ம பெரிய மாளிகையை கட்டிடலாம். நம்ம எதிர்பார்த்தது போலவே ஒரு சொகுசான ஒரு சேர்ல உட்காந்துக்கிட்டு ரொம்ப அமைதியாக நம்முடைய வாழ்க்கையை கழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. மறுபடியும் கொஞ்சம் தூரம் அந்த பானையை இழுத்துக்கிட்டு போகிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வெள்ளி காசுகள் மறுபடியும் நிறம் மாறி இருக்குது. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடி வந்து அந்த பானையில் இருக்கிற அந்த நாணயங்களை எடுத்து பார்க்குறாங்க. இப்போ என்னாச்சுன்னா எல்லா வெள்ளி நாணயங்களுமே சாதாரண இரும்பு நாணயங்களாக மாறிடுச்சு. இது ரொம்ப பெரிய ஒரு அதிர்ச்சி தான். ஏன்னா முதல்ல தங்க நாணயமாக இருந்துச்சு, அப்புறம் வெள்ளி நாணயமாக மாறிச்சு, இப்போ கடைசியாக எதுக்குமே பயன்படுத்த முடியாத இரும்பு நாணயங்களாக மாறிடுச்சு. இந்த இரும்பு நாணயங்களை வச்சுக்கிட்டு எதுவுமே பண்ண முடியாது. இந்த நாணயங்கள் அவ்வளோ ஒன்றும் விலை மதிப்பு உள்ள பொருட்கள் கிடையாது. இந்த அம்மாவுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஏமாற்றம். ஏன்னா அவங்க அதுக்குள்ளே நிறைய கனவுகள் கண்டு வச்சுருந்தாங்க. எப்படியாவது ஒரு பெரிய வீடு கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கனவுகள் கண்டு வச்சுருந்தாங்க. இப்போ எல்லாமே பெரிய ஏமாற்றமாக மாறிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி, பேசாமல் அந்த பானையை அங்கேயே வச்சுட்டு இவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ அவங்க வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப அமைதியாக உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் இன்னைக்கு நடந்த இந்த விஷயம் அவங்களால மறக்கவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு தங்க புதையல் கிடச்சிச்சு. ஆனால் அதை வீட்டுக்கு கொண்டு வர முடியல. கொண்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தங்க புதையல் அதோடைய மதிப்பை இழந்து கடைசியில் எதுக்குமே பயன்படாத ஒரு பொருளாகவே மாறிடுச்சு.
இப்போ அவங்க யோசிச்சு பார்க்குறாங்க, இப்போ நம்ம எதுக்கு உட்காந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்னன்னா, இதுக்கு முன்னாடி அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருந்தாங்க. என்ன ஒரு சின்ன வீடு, ஒரு நார்மலான ஒரு சேரு, அதில் அமைதியாக அவங்க எப்போவுமே உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. கலகலப்பாக எப்போவுமே அவங்க வீட்டில் நிறைய மக்கள் வந்து போய்கிட்டு இருப்பாங்க. ஆல்ரெடி நான் மகிழ்ச்சியாக தானே இருக்கிறேன், அதை விட்டுட்டு இப்போ என்னதான் ஒரு பெரிய வீடு கட்டினாலும் சரி, ஒரு பெரிய சேர் வாங்கினாலும் சரி, அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்க போகுது. நான் ஏற்கனவே மகிழ்ச்சியாக தான் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது அந்த புதையல் வந்து எனக்கு தேவையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளார ஒரு எண்ணம் தோணுது. அதுக்கப்புறமா தான் அந்த அம்மாவுக்கு புரியுது, அந்த புதையல் எனக்கு தேவைப்படுற ஒரு பொருளே கிடையாது, அதை நான் எடுத்துகிட்டு வந்திருந்தாலுமே இந்த மகிழ்ச்சி எனக்கு அப்படியே தான் இருந்திருக்கும். அதனால் நான் இருக்கிற வீட்டில் அந்த இருக்கிற அந்த பொருட்களை வச்சுக்கிட்டு இந்த மக்களோட ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளார ஒரு புது விதமான எண்ணம் தோன்றுது. இதன் பிறகு முன்னாடி இருந்த அந்த மகிழ்ச்சியை விட ரொம்ப அதிகப்படியான மகிழ்ச்சியாக அவங்க வாழ ஆரம்பிக்கிறாங்க. இது போலதாங்க நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்களை வச்சுக்கிட்டே நம்ம மகிழ்ச்சியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். ஆனால் என்னன்னா, காலப்போக்கில் நமக்கு வேற சில பொருட்கள் இருந்தால் தான் மகிழ்ச்சி இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அந்த பொருட்களை நோக்கி ஓடிக்கிட்டு இருப்போம். அதுக்காக காசு பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டே இருப்போம். இப்போது கொஞ்ச நாள் கழித்து எப்படியாவது கஷ்டப்பட்டு அந்த பொருட்களை வாங்கிடுவோம். ஆனால் அந்த பொருட்கள் வாங்கினதுக்கு அப்புறமா தான் தெரியும், அந்த பொருட்கள் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நம்ம மகிழ்ச்சியாக தான் இருந்தோம். ஆனால் அந்த பொருட்கள் வந்ததுனால ஒரு சில நாட்கள் மகிழ்ச்சியாக இருந்திருப்போம். ஆனால் மறுபடியும் நம்ம எப்படி முன்னாடி வாழ்ந்துக்கிட்டு இருந்தோமோ அதன்படி தான் நம்ம வாழ்க்கை போய்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு மாற்றமுமே இல்லாமல் தான் இருக்கும். இதையெல்லாம் உணர்ந்த மனிதர்கள் கண்டிப்பாக அந்த பொருட்கள் மேலே இருக்கிற அந்த மோகத்தை குறைச்சிருவாங்க. அவங்க இருக்கிறத வச்சுக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இது கரேஜ் டு ஆக்ட் மோட்டிவேஷன் கதைகள்.